புதுக்கோட்டையில் பிரம்மாண்டமாக தயாராகி வரும் எழில் கொஞ்சும் சூழல் பூங்கா. புதுக்கோட்டை நகராட்சியை எழில் சூழ்ந்த நகராட்சியாக மாற்றும் வகையிலையும் பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காகவும் புதுக்கோட்டை நகராட்சியால் கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலை கல்லூரி எதிர்ப்புறம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கும் துறை சார்பில் ரூபாய் 90.25 லட்சம் மதிப்பீட்டில் IUDM திட்டத்தின் கீழ் புதிதாக பூங்கா அமைக்கப்பட்டு வருகின்றது. இப்பூங்காவில் பொதுமக்கள் வருகை தருவதற்கான வழிகள், வாகன நிறுத்துமிடம், நிர்வாக கட்டிடம், பொதுமக்கள் கூடும் இடம், யோகா செய்வதற்கான அரங்கு, விலங்குகளின் உருவ மாதிரிகள், சறுக்கு தளம், குழந்தைகள் விளையாட்டு தளம், கழிவறை வசதி, மூலிகை தோட்டம், லேசர் விளக்கு, நீர்வீழ்ச்சிகள், மூத்த குடிமக்களுக்கான வசதிகள், உடற்பயிற்சி கூடம், சறுக்கு வளையம், பலதரப்பட்ட விளையாட்டு கூடங்கள், சிற்றுண்டி கூடம், அறிவியல் அருங்காட்சியகம், மாய விளையாட்டு அரங்கம், நடைப்பயிற்சி வழித்தடம், பேனா உருவம் மற்றும் திறந்தவெளி திரையரங்கம் உள்ளிட்டவைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் புதுக்கோட்டை நகராட்சியின் மைய பகுதியில் பூங்கா அமைக்கும் பணி போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தின் இயற்கை எழில் சூழ்ந்த அமைப்புடன் இந்த பூங்கா இருக்கும் என்றும் புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் எதிர்பார்ப்பை விட பல மடங்கு பிரம்மாண்டமாக இருக்கும் என்றும், அத்துடன் இந்த பூங்கா திறப்பு எப்பொழுது என்று பெரும் எதிர்பார்ப்பு மக்களிடையே நிலவி வருகின்றது.